பள்ளிக்கூட நாட்கள்னு ஒன்று இருக்குது, விடுமுறைன்னு ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா விடுமுறை நேரம், விடுமுறை நேரத்தில் வந்து எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்க நான் என்ஜாய் பண்ண போகிறேன், நீ எப்படி என்ஜாய் பண்ண போற? இன்னும் பரீட்சை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உடனே புஸ்தகத்தெல்லாம் தூக்கி போடுறவங்க, கிழிச்சி பறக்க விடுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் அந்த புத்தகத்தினால தான் தான் கஷ்டப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் இனிமே சுதந்திரம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜாலி, நல்லா என்ஜாய் பண்ண போறேன். அவன் என்ஜாய் பண்ணனு ஒரு 2 நாள் 3 நாள் வீட்டில் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில வீட்டில் 10 நாள் விடுவாங்க. அதுக்கப்புறம் ஏண்டா இப்படியே சுத்துறியே, ஏன் நீ கொஞ்சம் வேற ஏதாவது படிக்கக்கூடாது, கற்றுக்க கூடாது, ஏன் இப்படி டைமை வேஸ்ட் பண்ற? பையனுக்கும் பெற்றோருக்குள்ள வாக்குவாதமே என்னன்னா, லீவுன்னாலே என்ஜாய்மெண்ட்டுக்கு தான், சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான், ஏன் இஷ்டப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு தான். என்கிட்டயே சில பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, லீவ் விட்டா 12 மணிக்கு தான் எந்திரிப்பான் அவன், விடிகாத்தால் 2 மணிக்கு தான் படுப்பான். அப்படின்னா லீவுன்னா என்ன, என்ஜாய் பண்றதுக்கா? எதுக்காக இந்த லீவ் விடப்படுது? இதை வந்து குழந்தைங்களும் சரி பெற்றோர்களும் சரி ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப குழந்தையா இருந்து ஒரு மனிதனா உருவாகும் போது அவனுடைய அறிவு முதிர்ச்சி அடையணும்னு சொல்றேன், அனுபவங்கள் நிறைய இருக்கணும்னு சொல்றேன். அந்த மாதிரி இருந்தா தான் அந்த அறிவு முதிர்ச்சி அடையுதுன்றது பயனுள்ளதாகவும் முழுமையாகவும் இருக்கும். எதுலையுமே ஒரு கம்ப்ளீட்னஸ் வேணும். இப்ப நான் இந்த மாதிரி அனுபவங்களை கத்துக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறேன். பள்ளிக்கூடத்துல ஒரு மாதிரி சொல்லித்தராங்க, வீட்டுக்கு வந்து பல அனுபவங்கள் ஏற்படுது. விளையாட்டு ஒரு அனுபவம், ஏமாறுறது ஒரு அனுபவம், ஏமாத்துறது ஒரு அனுபவம், பொய் சொல்றது அனுபவம், தண்டனை கிடைக்கிறது அனுபவம், தண்டனை கொடுக்கறது ஒரு அனுபவம். இது எல்லாமே அனுபவம் தான். வாழ்க்கையில பாட புஸ்தகம் மட்டும் போதும்னு இருக்கக்கூடாது. அதுக்கு தான் ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாவுன்னு சொல்றோம். இதனால என்னன்னா, இந்த அனுபவங்கள் எல்லாம் நான் ஏற்பட்டுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நான் அனுபவங்களை கத்துக்கும் போது ஒரு முறையில நான் வந்து கத்துக்கிட்டு வரேன். பள்ளிக்கூடம்னு ஒன்று இருக்குது, 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லி உங்களுடைய பாடத்திட்டங்கள் மாற்றப்படுது. இந்த மாதிரி நாம ஒரு ரொட்டீன் லைஃப் நடத்திக்கிட்டு இருக்கிறது, அதிலிருந்து மாறுறதுக்கு நமக்கு ஒரு கேப் தேவைப்படுது. இப்ப பள்ளிக்கூடம்னா காலைல 7 மணிக்கு போகணும், 2 மணிக்கு வந்துடணும், இல்லை 4 மணிக்கு வந்துடணும், திருப்பி சனி ஞாயிறு விடுமுறை, அதுக்குள்ள வீட்டு பாடங்கள் இருக்கு, ஹோம்ஒர்க் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து செய்யணும். இது இல்லாமல் வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன், அதுக்கு நேரம் ஒதுக்கணும். இந்த மாதிரி ஒரு வழிமுறையில ஒரு ரொட்டீன்ல நாம வாழ்ந்துகிட்டு வரோம். அந்த மாதிரி ஒரு ரொட்டீன் எனக்கு பயனுள்ளதா இருக்குதா? அதாவது எனக்குள்ள திறமைக்கும் எனக்குள்ள பேசிக் டேலண்ட் இருக்குன்னு இருக்குல்லையா, அடிப்படை திறமை, அதுக்கும் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற முறைக்கும் ஒத்து வருதா, இதுவே எனக்கு வெற்றிகரமா இருக்குமா அப்படின்னு நான் வந்து செயல்படுத்திக்கிட்டு வரேன். அதுல இல்ல இன்னும் கொஞ்சம் மாற்றி, நான் இப்ப 6 மணிக்கு எந்திரிச்சு பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன், 4 மணிக்கு எந்திரிச்சா பரவாயில்ல. 12 மணிக்கு படுத்து பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன், ஒரு 9 மணிக்கு படுத்தா பரவாயில்ல, அப்பதான் என்னால் 4 மணிக்கு எந்திரிக்க முடியும். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்தி அமைச்சிக்கிறதுக்கு தான் இந்த விடுமுறை விடப்படுது. இந்த குழந்தைங்க நல்லா புரிஞ்சுக்கணும், பெற்றோர்களும் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பையன் வந்து ஒரு மாதிரி வாழ்க்கை நடத்திக்கிட்டு வரான், அதை இடையில நீங்க சேஞ்ச் பண்ண முடியாது. 3 மாசம் அந்த ரொட்டீன்ல தான் இருந்தாகணும். ஏன்னா மாத்துனீங்கன்னா அந்த 4 நாள் ஒரு வாரம்ன்றது அவனால சமாளிக்க முடியாது. அதுக்குள்ள அதனுடைய ரொட்டீன் பாழடைஞ்சு போயிடும். அதனால என்ன பண்றாங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை உனக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குது, இப்ப ஒரு வழக்கமான ஒரு சூழ்நிலையில ரொட்டீன்ல நீ கத்துக்கிட்டு வர, கால் வருட பரீட்சைன்னு வைக்கிறாங்க. இந்த 3 மாசம் சொல்லி கொடுத்ததுல இருந்து நீ எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்ட, உன்னால நீ தெரிஞ்சுக்கிட்டன்றதை தெரியப்படுத்துறதுக்கு தான் பரீட்சை வைக்கிறாங்க. நீ 50% தெரிஞ்சிருக்கிற, இன்னொருத்தன் 80% தெரிஞ்சு வச்சிருக்கான், இன்னொருத்தன் 10% தான் தெரிஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி உனக்கு காமிக்கிறதுக்கு தான் கால் வருட பரீட்சை, அரையாண்டு தேர்வு, முழு ஆண்டு தேர்வுன்னு வச்சிருக்கிறாங்க. உன்னுடைய காலாண்டு தேர்வுலேயே உன்னுடைய தெரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி உன்னுடைய அறிவை பொறுத்து மட்டும் இல்லை, நீ பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற இல்லையா, வழக்கத்துல வச்சுக்கிட்டு இருக்கிற இல்லையா, அந்த டெக்னிக்கும் சேர்ந்து தான் உனக்கு ரிசல்ட் கொடுக்குது. இது இல்லை சரியில்லைன்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு, உன்னுடைய ரொட்டீன் மாற்றி அமைக்கப்படுவதற்கு தான் அந்த லீவு விடுமுறை கொடுக்கப்படுது. அதனாலதான் காலாண்டு பரீட்சைக்கு 10 நாளும், அரையாண்டு பரீட்சைக்கு 20 நாளும், முழாண்டு பரீட்சைக்கு 1.5 மாசமும் கொடுக்குறாங்க. ஏன்னா நீ அதுக்கு ஏற்ற மாதிரி ரீஓரியன்ட் பண்ணிக்கணும். இப்ப நான் 5 மணிக்கு எந்திரிக்கணும், நான் திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சா மட்டும் பத்தாது. ஸோ தொடர்ந்து எந்திரிச்சு பழகணும்னா ஆட்டோமேட்டிக்கா 40 நாள் கழிச்சு 5 மணிக்கு டகார்னு எந்திரிப்பேன். 10 மணிக்கு படுத்து பழகணும். தேடல் இருக்கு இல்லையா, நான் அதுக்கு முன்னால சினிமா பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன், இல்லை டிவி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன், இல்லை புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன், இல்லை ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன். இதுல இருந்து மாறுதல் அடையணும் இல்லையா. இந்த மாறுதல் அடையறதுக்கு இந்த மாற்றத்தை கொடுக்கறதுக்கு அதுக்கு என்னுடைய உடம்பு என்னுடைய மனசு எல்லாம் ஒத்து போய் செட்டில் ஆகணும் இல்லையா, ஒரு நிலைத்தன்மை வரணும். இதுக்காகத்தான் இந்த விடுமுறைகள் கொடுக்கப்படுது. இதை நல்லா பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டு, இதை நல்லா பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிட்டு, அந்த குழந்தைய இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான பயனுள்ள ரொட்டீனுக்கு மாத்துறதுக்கு செயல்படுத்தினாங்கன்னா அந்த விடுமுறை பயனுள்ளதா இருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யார் யார் ஒரு பையன் அல்லது ஒரு குழந்தை வந்து அதை மாத்தி அமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்குதோ அது வந்து விடுமுறை கழிஞ்சு போகும்போது மிகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இது இல்லாம இன்னும் பேக்லாக் வச்சுக்கிட்டு மாற்றமே இல்லாம நான் என்ஜாய் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு அந்த விடுமுறையை நீங்க வீண் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது பள்ளிக்கூடத்துல என்ன தண்டனையா, அது என்ன ஜெயிலா, எதுக்கு விடுமுறையை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? விடுமுறையை மாற்றி அமைச்சுக்கிட்டுனா வாழ்நாள் முழுக்க வருஷம் முழுக்க என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கலாமே. என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வீடும் சந்தோஷமா இருக்குமே, இல்லமும் இனிய இல்லமா இருக்குமே. இப்படி நினைச்சு பாருங்க, விடுமுறை பயனுள்ளதா இருக்கும்.